தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரியில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு திரையில் தெரியும் எண்ணை உடனே அழையுங்கள். Paver block, hollow block, solid block, hydraulic paver, fly ash bricks மற்றும் அனைத்து வகையான ப்ரீகாஸ்ட் பொருட்களின் தரம் மற்றும் உறுதியை மேம்படுத்த Sun Proof the construction chemical. தொடர்புக்கு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஐந்து நான்கு நான்கு ஒன்பது இரண்டு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் சன் ப்ரூஃபின் இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள். Sun Proof the construction chemical.
புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு.
வணக்கம். இது பேசு தமிழா பேசுவோட தேடல் with தேவகோட்டை லட்சுமி நாராயணன் பகுதி ஒன்று. இன்றைய நிகழ்ச்சியில திருவருட்பிரகாச வள்ளலார் என்று போற்றப்படக்கூடிய ராமலிங்க அடிகளாருடைய காலடிகள் எங்கெல்லாம் பட்டுச்சோ அந்த இடங்கள் எல்லாத்துக்கும் போய் நம்ம தரிசிக்க போறோம். இப்போ நம்ம இருக்கிறது நம்ம pesu tamizha pesu ஆபீஸ். இங்கிருந்து வள்ளல் பெருமானை நோக்கிய நம்முடைய பயணம் துவங்குகிறது. வாங்க போலாம். திருவொற்றியூர்ல அமைஞ்சிருக்கிற ஆதிபுரீஸ்வரர் கோவில் வள்ளலாருடைய காலடி பட்ட இடங்கள்ல ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இடம் அது. அங்க போய் நம்மளும் தரிசனம் பண்ண போறோம். இப்போ நம்ம நிக்கிறது திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி திருக்கோவிலுக்கு முன்னாடி. வள்ளலார் இங்க இருக்கக்கூடிய இறைவனை போற்றி தான் வடிவுடை மாணிக்க மாலை அப்படிங்கிற வரிசையில பாடல்கள் நிறைய எழுதியிருக்கார். இங்க இருக்கக்கூடிய வடிவுடை அம்மனையும் இங்க இருக்கக்கூடிய தியாகராஜரையும் ஒவ்வொரு நாளும் போய் வழிபட்டிருக்கார். வள்ளலார் இங்க இருக்கக்கூடிய இறைவனை பற்றி தன்னுடைய பாடல் வரிகள்ல எப்படி சொல்லியிருப்பாருன்னா, சீர்கொண்ட ஒற்றிப்பதி உடையானிடம் தார்கொண்ட கொங்கை வடிவாம்பிகை அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய இறைவனையும் இங்க இருக்கக்கூடிய அன்னையையும் தன்னுடைய பாடல் வரிகள்ல சொல்லியிருப்பார். ஒற்றிப்பதி, பதினா இறைவன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒற்றி அப்படின்னா திருவொற்றியூர், திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய இறைவன், இந்த இறைவனையும் வடிவாம்பிகை அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய வடிவுடை அம்மனையும் வள்ளலார் வந்து போற்றி புகழ்ந்திருப்பார். ஒவ்வொரு நாளும் ராமலிங்க அடிகளார் தொடர்ந்து வழிபட்ட ஒரு தலம் அப்படின்னா சென்னையில அந்த திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலுடைய கோபுரத்தை நீங்க மேல பாருங்க. மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கான லிங்கங்களுமே இங்க இருக்கு. அப்ப ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு உரியவங்களும் தனித்தனியா போய் இங்க வந்து வழிபட்டா ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படிப்பட்ட கோவில்ல வள்ளலாருடைய காலடி வந்து பட்டிருக்கு. அங்கதான் நம்ம வந்திருக்கோம். நம்மளுடைய காலடி இங்க படுது அப்படிங்கிறப்போ ரொம்ப ரொம்ப புண்ணியம் செஞ்சவங்களா நம்மளே நம்மளை வந்து உணர்றோம்.
இங்க இருக்கக்கூடிய வடிவுடை அம்மனுக்கு ஞான சக்தின்னு பேர். பக்தர்களுக்கு ஞானத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவங்க. மதிய நேரத்துல இங்க இருக்கக்கூடிய அம்மனை, வடிவுடை அம்மனை வணங்கினா ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறாங்க. வள்ளலார் அவர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் இங்க வந்து தரிசனம் பண்ணுவாரு. அப்படி ஒரு நாள் இங்க இருக்கக்கூடிய வடிவுடை அம்மனையும் தியாகராஜரையும் தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு போறாரு. அண்ணன் அண்ணிலாம் இருக்காங்க வீட்டுல. அப்போ அவருக்கு கடுமையான பசி. ஆனா அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு, குறிப்பா அவருடைய அண்ணனுக்கு இது பிடிக்கல. இவர் இந்த வயசுலயே ஒவ்வொரு கோவிலா போறதும் இரவு தாமதமா வீட்டுக்கு வர்றதும் அவர் வந்து விரும்பல. அப்படி ஒரு நாள் இரவு தாமதமா வர்றாரு தியாகராஜர் கோவிலுக்கு போயிட்டு. அப்போ கதவை தட்டலாம்னு நினைக்கிறாரு. வேணாம், தட்டினா ஏதாவது சொல்லுவாங்க வீட்டுல யாரும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு திண்ணையிலேயே படுத்து தூங்கிடுறாரு. அப்போ அவருடைய அண்ணி கதவை திறந்துட்டு வெளியில வந்து இவருக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. சாப்பிட்டுறாரு. சாப்பிட்டு திண்ணையிலேயே தூங்கிட்டாரு. காலையில அண்ணி வந்து கதவை திறந்துட்டு வெளியில வந்து, இரவு உனக்கு கடுமையா பசிச்சிருக்குமே, கதவை திறந்துட்டு உள்ள வந்திருந்தா நான் சாப்பாடு போட்டிருப்பேனே அப்படிங்கிறாங்க. அண்ணி, நேற்று ராத்திரி நீங்க தானே எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்க அப்படின்னு வள்ளலார் சொல்றாரு. நான் எப்பப்பா கொடுத்தேன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்படியே அதிசயிச்சு போயிட்டார் வள்ளலார். என்ன காரணம்னா அப்பதான் அவருக்கு புரிஞ்சிருக்கு, முதல் நாள் இரவு வந்து தனக்கு சாப்பாடு கொடுத்தது அண்ணி கிடையாது, திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய இந்த வடிவுடை அம்மனே தன்னுடைய பசியை வந்து போக்கியிருக்கா அப்படிங்கிறது வள்ளலாருக்கு அப்பதான் புரிஞ்சிச்சு. பசிப்பிணி நீக்கிய மருத்துவர் அப்படின்னு வள்ளலாரை சொல்றோம். ஆனா வள்ளலாருடைய பசிப்பிணியையே நீக்கிய ஒரு அம்மன் அப்படின்னா திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய இந்த வடிவுடை அம்மன் தான். திருவொற்றியூர் தியாகராஜர் கோவிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி ஆலயம், அதுக்கு பின்புறத்துல இருக்கக்கூடிய திருவருட்பிரகாச வள்ளலார் அருட்பணி சத்சங்கம், அங்கதான் நம்ம இப்ப இருக்கோம்.
இந்த இடத்துல வந்து பெருமான் ஜோதி வழிபாடு தான் சொல்லியிருக்காங்க, ஒரு வழிபாடு வேணான்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அந்த ஜோதி வழிபாட்டை நிலைநிறுத்து இங்கே கண்ணாடி நிர்மாணம் பண்ணி இந்த இடத்துல வந்து ஏழு திரைகள் போட்டு பெருமான் சொல்லியிருக்காங்க.
ஓ.
ஒவ்வொரு திரையை இந்த ஆன்மாவை இறைவனை மறைச்சிக்கிட்டு இருக்கு நம்முடைய குற்ற செயல்கள் வந்து அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு திரை வச்சிருக்காங்க.
ம்.
அந்த திரையை விலக்கி தரிசனம் லாஸ்ட் வந்து ஜோதி தரிசனம் வந்து எல்லாரும் பார்க்குற மாதிரி ஒவ்வொரு மாசமும் பூச நட்சத்திரத்தில் வடலூர்ல நடக்கிற மாதிரி எங்கேயும் அந்த டைமுக்கு பண்றோம்.
ஓ.
ஒரு ட்ரிப் அரிசியே இல்லை, என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ஓ.
காசும் ரொம்ப இதாக இருக்குது. இதை பண்ணிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்தார். ஆனால் வந்து அவர் ரொம்ப எளிமையில இருக்கிறதா சின்ன ரொம்ப பார்த்தா ஒரு வசதியான இல்லை. அந்த பண்ணும்போது அவர் என்ன பண்ணார், ஐயா அந்த இதான் உணவுக்கு தேவையான பொருள் வாங்கி கொடுங்க, தாராளம் வாங்கி கொடுங்க சாமி, அவங்களால முடிஞ்சது எது வேணாலும் செய்யுங்க, உப்பு வாங்கி கொடுத்தா கூட சந்தோஷமா நாங்கள் வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லி சரிங்க போயிட்டு வரேன்ட்டு போனார். அதுக்கு முன்னைய இந்த சபையில் அவரை பார்த்ததில்ல, அதுக்கு பின்னாடியே நான் பார்த்ததில்லை.
ஓஹோ.
அந்த அவரை போயிட்டு நேராக இந்த கடையில் போயிட்டு ரெண்டு மூட்டை அரிசி வாங்கி ஒரு மூட்டை அவர் தூக்கிட்டு ஒரு மூட்டை அந்த கடை பையன் எடுத்துட்டு வர்றாங்க உள்ள.
ம்.
வந்துட்டு நானே ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன். ஏன்னா அவர் உடைய உடல் அலங்காரம் ஒன்றுமே இல்லை, சர்வசாதாரணமாக இருக்கிற அவர்.
ஓ, ஒரு ஏழை மாதிரி தான் இருந்திருக்கு.
ஆ வேலை மாதிரி தான். என்ன ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கின்னு வருவாரோ இல்லை ஒரு பருப்பு வாங்கின்னு வருவாரோ அப்படி தான் நினச்சிட்டு இருந்தாலும் நான் ரெண்டு அவர் ரெண்டு மூட்டை அரிசியை கொண்டு வந்து கொடுத்தோன்னு எனக்கு அப்படியே உடம்புலாம் இப்போ கூட அந்த உடம்பு இல்லை ஆகுது.
புல்லரிச்சிருச்சு.
பெருமானுடைய அம்மா அங்கே இருக்கு பாருங்க இல்லையா, ஒரு சின்னம்மை, அவங்க ஒரு சிவனடியாருக்கு வந்து அமுது போடுறாங்க.
சின்னம்மை அடிய. ஆ. ம்.
அப்போதான் அவர் சொல்றாரு, உத்தமமாக அவங்க குழந்தை வந்து இந்த அமுது நீங்கள் கொடுத்துருக்கீங்க, இது ஒரு தீர பிள்ளை பிறக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிறகு அப்பதான் பெருமான் அதுக்கப்புறம் பிறக்கிறார்.
ம். பாரிஸ்ல இருக்கக்கூடிய ஏழு கிணறா, அங்க இருக்கக்கூடிய வீட்டுல இருந்து இது வழியா தான் பெருமான் வந்து போவார்.
ஆமா, ஏழு அவர் வந்து அம்பாளை தரிசனம் பண்றப்போ.
முதல் ஞாயிற்றுக்கிழமை சமபந்தி போஜனம்.
ம். ஓ, சரி.
எல்லாருமே உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க வெளியில இருக்கவங்க கோயிலுக்கு வெளியே இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களும் வந்து சரிசமமாக சாப்பிடுவாங்க.
ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு அந்த புக்குக்கு என் கையில் வர வைத்தார். அதுக்கடுத்தது அருட்பாவை கொடுத்தார். அப்புறம் அவர் என்ன பாட வைக்கிறார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி என் ஐயனே என் அப்பனே.
இப்போ நம்ம இருக்கிறது திருவொற்றியூர் மார்க்கெட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீமத் ராமலிங்க சுவாமிகள் மடாலயம். ஒவ்வொரு நாளும் பல ஏழை எளியவர்கள் இங்க வந்து அன்னதானத்துல கலந்து கொள்றாங்க. இங்கேயும் அந்த சாதி மத வேறுபாடு எதுவுமே இல்லாம வள்ளலார் அவர்களுடைய வழியில அந்த தொண்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாங்க. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்னைக்கும், அதே மாதிரி thaipoosam மூணாவது ஞாயிற்றுக்கிழமை, இந்த நாட்கள்ல சிறப்பு சொற்பொழிவு நடைபெறுது. அதே மாதிரி ரெண்டாவது வெள்ளிக்கிழமை கண் பாதிக்கப்பட்ட பெரியவங்க எல்லாருக்கும் மருந்து ஊற்றக்கூடிய நிகழ்வு அவங்களுடைய கண்ணில், அதுவும் இங்க தொடர்ச்சியா நடைபெறுது. திருவருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் வாழ்ந்த வீடு, அந்த வீட்டை நோக்கி நம்முடைய பயணம். வள்ளலார் வாழ்ந்த ஆண்டுகள் அப்படிங்கிறது ஐம்பத்தோரு ஆண்டுகள். இந்த ஐம்பத்தி ஒண்ணு அப்படிங்கிற எண்ணுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு என்னன்னா, திருவாசகத்துல இருக்கக்கூடிய தலைப்புகள் மொத்தம் ஐம்பத்தி ஒரு தலைப்பு. அதே மாதிரி கந்தர் அனுபூதியில இருக்கக்கூடிய மந்திரங்கள் ஐம்பத்தி ஒண்ணு. பழைய காலத்துல தமிழ் எழுத்துக்கள் வந்து அக்ஷரம் எத்தனை அப்படின்னா ஐம்பத்தி ஒண்ணு. அதே மாதிரி மதுரை மீனாட்சி கோவில்ல இருக்கக்கூடிய அக்ஷர லிங்கங்களுடைய எண்ணிக்கை அதுவும் ஐம்பத்தி ஒண்ணு. இதுல நம்ம ஒன்னை வச்சு சொல்லலாமே வள்ளலாருடைய வாழ்க்கைய. இப்போ திருவாசகத்துல இருக்கக்கூடிய தலைப்புகள் ஐம்பத்தி ஒண்ணு, வள்ளலார் வாழ்ந்த காலமும் ஐம்பத்தி ஓரு ஆண்டுகள் அப்படின்னா அதை எப்படி சொல்றாங்கன்னா பெரியவர்கள்லாம், திருவாசகத்துக்கு ஒரு உருவம் வந்து, அதாவது திருவாசகம் அப்படிங்கிற அந்த நூல் ஒரு புனித வடிவம் எடுத்து மனித வடிவம் எடுத்து நடந்து வந்தா எப்படி இருக்குமோ அதுதான் வள்ளலாருடைய தோற்றம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா எப்பேற்பட்ட ஒரு புனிதராக வள்ளலார் வந்து வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம அதுல இருந்து புரிஞ்சுக்கிறோம். வள்ளலார் அவர்களுடைய அந்த ஒரு அற்புதமான இல்லம், அவர் வாழ்ந்த அந்த இல்லத்தை நம்ம இப்போ நெருங்கிக்கிட்டு இருக்கோம், கிட்ட வந்துட்டோம். வள்ளலாரை வந்து ஒரு பக்தர்னு சொல்றதா ஒரு சித்தர்னு சொல்றதா அப்படின்னா, அவர் வந்து பக்தருக்குள் ஒரு சித்தர், சித்தருக்குள் ஒரு பக்தர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சித்தர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் வள்ளலார் செஞ்சிருக்காரு. சித்தர்கள் என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படி பொதுவா அப்படின்னா, இரும்பை வந்து தங்கமாக்குவாங்க, செம்பை வந்து தங்கமாக்குவாங்க, தங்களுடைய உடம்ப தனித்தனியா பிரிச்சு சேர்க்கக்கூடிய ஒரு வல்லமை படைச்சவங்களா இருப்பாங்க. அதுக்கு பேரு நவகண்டம் அப்படின்னு சொல்லி பேரு. அதையும் ராமலிங்க அடிகளார் வந்து செஞ்சிருக்காரு. அது மாதிரி எந்தெந்த மூலிகைகள் எந்தெந்த நோய்களை தீர்க்கக்கூடியது அப்படிங்கிறது எல்லாமே வள்ளலாருக்கு நல்லா தெரியும். ஒரு மூலிகை மருத்துவராகவும் வள்ளலார் வந்து இருந்திருக்காரு. வள்ளலார் அவர்கள் வசித்த வீட்டினுடைய மேல்தளம் இங்கேதான் வள்ளலார் தன்னுடைய வாழ்க்கையில பெரும்பாலான நேரங்களை செலவிட்ட இடம் அப்படிங்கிறது இங்கேதான். இந்த வள்ளலார் இல்லத்தை மிக சிறப்பாக நிர்வகிச்சுட்டு வரக்கூடிய ஸ்ரீபதி ஐயா அவர்கள் வந்து இருக்காங்க.
எயிட்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல வர்றாரு. அவர் பர்த்து வந்து எயிட்டீன் டுவெண்ட்டி த்ரீ அஞ்சாம் தேதி பத்தாவது மாதம் பிறகுறாரு. அவர் பிறந்த ஆறு மாதம் அவங்க அப்பா இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் ஏதோ ஃபேமிலியில் ஒரு இது வருது. அவங்க பாட்டி வீடு, அம்மாவுக்கு அம்மா வீடு பொன்னியரி சின்ன காவலன்னு சொல்லுவாங்க. அங்கே போகிறாங்க. அங்கே ஒரு ஆறு மாதம் இருக்காங்க. இந்த வீட்டு தெருவில் இங்கே வரும்போது அவருக்கு ஒன்றரை வயசு குழந்தை. அவர் நினச்சிருந்தா சிதம்பரம் பக்கமே போயிருக்கலாம். ஆனால் தர்மமிக சென்னை நோக்கி வர்றார். இதுக்கெல்லாம் வந்து இந்த தெருவுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு ஜாதி பேர். பெரிய அண்ணப்பன் தெரு, பாளையப்பன் தெரு, இது வீராசாமி பிள்ளை தெரு. இவங்க வந்து வீராசாமி பிள்ளை தான் இவங்க கணக்குன்னு சொல்லுவாங்க. இந்த வீட்டில் தான் அவங்களுக்கு இந்த மரியாதை கிடைக்குது. இதில் பெரிய விசேஷம்னா இந்த வீட்டுக்கும் இவருக்கும் ஏதோ பெரிய ஆக்சுவல் இதுக்கு முன்னாடியே ஒரு நல்ல சம்பந்தம் கனெக்ஷன் தான் இருக்குது. அதனால தான் இந்த வீட்டுக்கு வர்றாங்க.
வீராசாமி தெருவில் இருக்கக்கூடிய ஏழை எளியவர்கள் இருந்து எல்லாருக்கும் வள்ளலார் அவர்களுடைய இந்த வீட்டுல அன்னதானம் வந்து துவங்கக்கூடிய அந்த ஒரு காட்சி எல்லாருக்குமே. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஸ்டான்லி மருத்துவமனை, அங்க இருக்கக்கூடிய நோயாளிகள் எல்லாருக்கும் இங்க இருந்தே உணவு வந்து போகுது ஒவ்வொரு நாளும். வீட்டுல வள்ளலார் அவர்கள் வந்து குளிச்ச இடம் இதுதானா?
குளிச்சாடு. ஆமாங்க, இதுதான்
ஓ, இந்த கேணி வந்து வள்ளலார் காலத்துல இருந்து அப்பல இருந்து இப்போ அப்படியே இருக்கு.
அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு.
ஆ,
இப்போ கொஞ்சம் மாறுதல் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் அந்த சேஞ்ச், அதை கொஞ்சம் சிதில் அடைஞ்சு போயிருந்தது இல்லையா, அதை புதுப்பிச்சிருக்காங்க.
ஓஹோ, சரி சரி, அதை கொஞ்சம் புதுப்பிச்சிருக்காங்க.
இது வந்து ஒன்லி ரைஸ் இங்கே ரைஸ் இது பண்ணுறது.
ஓ,
இந்த இடம்லாம் அவங்க யூஸ் பண்ணது தான்.
தினமும் சாதம் இங்கதான் வடிப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ, இப்போ அன்னதானம் இவ்வளவு சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு எத்தனை பேர் இந்த அன்னதானத்தை கலந்துக்குவாங்க
ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் daily daily.
ஒரு நாளைக்கு? ஓ,
எந்த காலகட்டத்திலையும் எந்த மழை வெள்ளம் எது இருந்தாலும் இங்கே அன்னதானம் நிற்கிறது இல்லை, கரெக்டாக போயிட்டு இருக்கு.
ம், ஞாயிற்றுக்கிழமையே உண்டு.
கண்டிப்பாக வருஷத்துல முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நடந்துகிட்டு இருக்கு.
வள்ளல் பெருமான் வள்ளலாருடைய வீட்டுல அவரே விரும்பி ஏற்றுக்கொண்ட ஒரு அறை இந்த அறை தான். இந்த அறையில தான் பெரும்பாலான நேரத்தை வள்ளல் பெருமான் வந்து செலவிட்டிருக்காங்க. இதுல வள்ளல் பெருமானுடைய கையெழுத்து, அவரே எழுதின கையெழுத்து இந்த அறையில இருக்கு. அவருடைய பல புகைப்படங்கள் இதுல இருக்கு. அது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம் வாங்க. உள்ள வந்த உடனே நமக்கு லக்ஷ்மி நரசிம்மருடைய புகைப்படம், அவருடைய காலத்திலேருந்தே இருக்கிற புகைப்படம். இப்போ வள்ளல் பெருமானை நம்ம வந்து மீசை இல்லாம தான் பார்த்துருப்போம். ஆனா மீசையோட வள்ளல் பெருமான் இருந்தா எப்படி இருப்பார் அப்படிங்கிற அந்த புகைப்படம் இதை வந்து நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது, இங்கதான் நீங்க பார்க்க முடியும். இதுல வந்து வள்ளல் பெருமான் போய் வணங்கிய வழிபட்ட தலங்கள் எல்லாமே இருக்கு. திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவில், சிதம்பரம், சென்னை கந்தகோட்டம், அதுக்கு பக்கத்திலேயே வள்ளல் பெருமானுடைய ஒரு பிரம்மாண்டமான பெரிய ஒரு படம் ஒன்று இருக்கு. இதுல அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அப்படின்னு ரெண்டு பக்கமும் எழுதியிருக்காங்க. இந்த படத்துக்கு கீழே பாத்தீங்கன்னா எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க அப்படிங்கிற வாசகம் இடம்பெற்றிருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இங்கேயும் மீசையோட வள்ளல் பெருமான் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படம். இங்க பாத்தீங்கன்னா வள்ளல் பெருமானுடைய கையெழுத்து, அவரே எழுதியிருக்கக்கூடிய அவருடைய கையெழுத்து இதுதான். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரிய புகைப்படம். ராமலிங்க பெருமானார் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டு வேட்டவலம் ஜமீன் மாளிகைக்கு சென்ற போது அக்காலத்தில் தங்கப்பதக்கம் பெற்ற சிறந்த ஓவியர் வரைந்த படம் இது, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு. இதுலயும் நீங்க வள்ளலாருடைய அந்த கையெழுத்து நகல், வள்ளலார் முருகப்பெருமானை தரிசித்த கண்ணாடி இதுதான் அந்த புகைப்படம் இருக்கு. இந்த கண்ணாடி வழியாதான் திருத்தணி முருகன் வள்ளல் பெருமானுக்கு காட்சி அளிச்சிருக்கார். வள்ளல் பெருமான் வணங்கிய முருகப்பெருமான் இவர்தான். இதுல நல்லதை நினைப்போம், நல்லதே சொல்லுவோம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும் அப்படிங்கிற வாசகங்கள் இடம்பெற்றிருக்கு.
ஜீவகாருண்யன்றது ஏழு விதமான துன்பத்தை சொல்லியிருக்கிறார் ஐயா. பசி, தாகம், வறுமை, இச்சை, கொலை, பயம். இதில் ஏதாவது ஒன்று துன்புறும் போது அதை நிவர்த்தி செய்தால் அதுவே ஜீவகாருண்ய ஒழுக்கம், கடவுளை அடைய சிறந்த வழின்றார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்.
இப்ப நம்ம இருக்கிறது சென்னையில ரொம்பவும் புகழ்பெற்ற வள்ளலார் இளம் வயதிலேயே, இன்னும் சொல்ல போனா திருவொற்றியூர்ல போய் அவர் வழிபடுறதுக்கு முன்னாடி, அவர் சிவபக்தர் ஆகிறதுக்கு முன்னாடி, தில்லையில போய் வழிபடுறதுக்கு முன்னாடி ரொம்ப சின்ன வயசுலயே அவர் வழிபட்ட தலம் கந்தக்கோட்டத்துல இருக்கக்கூடிய இந்த முருகன் கோவில் தான்.
இங்க இருக்கக்கூடிய மூலவருடைய பெயர் கந்தசாமி, உற்சவருடைய பெயர் முத்துக்குமார சுவாமி. இங்க இருக்கக்கூடிய அம்மன் வள்ளி தெய்வானை. வள்ளல் பெருமான் இங்க இருக்கக்கூடிய முருகனை எப்படி பாடியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஒரு பாட்டு, உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு பாட்டை சொன்னா கூட போதும். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும், மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். மருவு பெண் ஆசையை மறக்க வேண்டும், உன்னை மறவாது இருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேலே தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே அப்படின்னு தெய்வமணி மாலையிலே அந்த கந்தகோட்டம் முருகப்பெருமானை வள்ளல் பெருமான் போற்றி புகழ்ந்திருப்பார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலத்துக்கு வந்து வள்ளல் பெருமானுடைய காலடி பட்ட அந்த இடத்துல நம்மளும் வந்து தரிசிச்சிருக்கோம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் என்று சமத்துவத்தையும் ஜீவகாருண்யத்தையும் இந்த உலகத்திற்கு கற்றுத்தந்த திருவருட்பிரகாச வள்ளலாருடைய பயணம், அவருடைய காலடிப்பட்ட இடங்கள், அவருடைய புகழ் பேசக்கூடிய இடங்கள் நம்ம பயணித்திருக்கிறோம் அப்படிங்கிறது மிகுந்த மகிழ்ச்சி. எங்களோடு சேர்ந்து நீங்களும் பயணிச்சிருப்பீங்க அப்படிங்கிறதும் ஒரு மகிழ்ச்சி. வள்ளல் பெருமானுடைய புகழ் பேசக்கூடிய இந்த ஒரு காணொலியை அதிகமான பேருக்கு நீங்க பகிருங்க. நம்முடைய தேடல் with தேவகோட்டை lakshminarayanan பகுதியில முதல் காணொலி வள்ளலாரை பற்றி அமைந்திருப்பதில் மிகவும் நாங்க பெருமிதம் கொள்கிறோம். Pesu Tamizha பேசுவோம் இதுல மிகவும் பெருமை அடைகிறது. அடுத்தடுத்து நம்முடைய தேடல் தொடர்ந்து கொண்டே இருக்க போது தேடல் with தேவகோட்டை லட்சுமி நாராயணன்ல அடுத்தடுத்த பகுதிகளில் சந்திப்போம். நன்றி.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதான் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
ஆஹ் பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.